ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஆறாம் வகுப்பு ஸ்டூடெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இது வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஆனுவல் எக்ஸாம், அதாவது முழு பரீட்சைக்கு வரக்கூடிய முக்கியமான கேள்விகள், தமிழ் கொஸ்டின். இதுலேருந்து மேக்ஸிமம் வரும் உங்களுக்கு. ஸோ இதை வந்து நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். அண்டு இது ஒரு மாடல் கொஸ்டின், இதே மாடல் தான் கேட்பாங்க. அந் இந்த கொஸ்டின்லேருந்து மேக்ஸிமம் உங்களுக்கு கொஸ்டின் நிறைய வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை ஃபுல்லாக படிங்க ஃப்ரெண்ட்ஸ். அது ஆறாம் வகுப்பு ஸ்டூடெண்ட்ஸ் இதை வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு இதை வந்து நீங்கள் ஒரு ரிவிஷன் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேவா? டோட்டல் மதிப்பெண் வந்து சிக்ஸ்டி வந்து ஒன் வேர்ட்ஸ் வந்து டென்னு. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் இது யூஸ் ஆகட்டும். Okay friends, ten one words. First one word, காந்தியடிகளின் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் எது? ரெண்டு, சோம்பல் என்னும் சொல்லுக்குரிய பொருத்தமான எதிர்ச்சொல். மூணு, கைலாஸ் சத்தியார்த்தி தொடங்கிய இயக்கம் என்ன? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நாலாவது வந்து இனிமை ப்ளஸ் உயிர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன? அதுக்கடுத்து கோடிட்டிடம் ரெண்டு கேட்குறாங்க. அஞ்சு ஆறு, ஏழைக்கு உதவி செய்வதே டேஸ் ஆகும். இலக்கண அடிப்படையில் சொற்கள் டேஸ் வகைப்படும். அடுத்து பார்த்தாங்களாக்க பொறுத்துக. இதெல்லாம் புக்கு பேக் உள்ள கொஸ்டின் தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் உங்கள் புக்கை வந்து ரிவிஷன் பண்ணிவிட்டு இதில் புக்கில் பாருங்கள், ஈஸியாக கிடச்சிரும். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், ஓகேவா? தமிழ் கையேடு, வள்ளலார், தமிழ்நாட்டு கவிஞர், அன்னை தெரசா. இது வந்து ஃபோர்டீன் ஒன் வேர்ட்ஸு. அதுக்கடுத்து பார்த்தாலாங்க டூ மார்க் கொஸ்டின், அஞ்சு டூ மார்க் கொஸ்டின் எழுதணும். இதில் ஏதாவது அஞ்சு எழுதுனா போதுமானது. டோட்டல் ஏழு கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ஏழில் அஞ்சு எழுதுனா போன போதுமானது. தாரா பாரதியின் பாடலில் இடம்பெற்றுள்ள கவிஞர்களின் பெயர்களை குறிப்பிடுக. இன்ப நிலை எப்போது வந்து சேரும்? ஈகை பற்றி வள்ளுவரின் கருத்து என்ன? உயர்வு நவிற்சி அணி என்பது என்ன? சொற்களின் வகைகளை எழுது. கோமுகி என்பதன் பொருள் யாவை? யாரால் உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா four mark question. Okay friends, four mark question. அதில் வந்து ஏதாவது மூணு எழுதுனா போதுமானது. ஏதாவது மூணு நீங்கள் அட்டன் பண்ணால் போதுமானது. உங்கள் குறிக்கோளை அடைய நீங்கள் செய்யும் முயற்சிகள் எழுதுக. மணிமேகலை மன்னரிடம் வேண்டியது யாது? எல்லா உயிர்களும் மகிழ்வோடு வாழ புத்தர் பிறன் பிரான் கூறும் அறிவுரைகள் யாவை? நம் நாட்டின் முன்னேற்றத்துக்கு மாணவர்கள் செய்ய வேண்டிய பற்றி சிந்தித்து எழுதுக. காந்தியடிகளும் தமிழுக்கும் உள்ள தொடர்பை எழுதுக. அன்னை தெரசாவின் மனிதநேயம் பற்றிய வேறு ஒரு நிகழ்வினை அறிந்து எழுதுக.
இது வந்து ஃபோர் மார்க் கொஸ்டின். அதுக்கடுத்து டூ மார்க் கொஸ்டின் மனப்பாட பாட்டு. ஓகேவா? அடிபட இல்லாமல் எழுதணும், எப்படி இருக்கோ அதே மாதிரி எழுதணும். டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் தம்முயிர் போல் என தொடங்கும் பராபர கன்னி பாடலின் இரண்டு மனப்பாட கன்னிகளையும் எழுதுக. பகுத்துண்டு என தொடங்கும் திருக்குறளை எழுதுக. ஓகேவா? இது உங்களுக்கு ஈஸியானது. இதை வந்து நீங்கள் கட்டாயம் படித்து வச்சுக்கிறணும். பின்வரும் வினாக்களை விடைகளை ஏதாவது ஐந்துக்கு டூ மார்க் கொஸ்டின், இதில் அஞ்சு எழுதுனா போதுமானது. இது வந்து கலைச்சொற்கள் மெர்சிக்கு தமிழ் எழுத்தம், லிட்ரேச்சர் தமிழ் எழுத்தம். இரு பொருள் தருக. திங்களுக்கு என்னென்னது? தொடர்களில் உள்ள பெயர் சொற்கள் எவ்வகை பெயர்கள் என எழுதுக. புத்தகம் வாங்கி வந்தேன், விடியலில் துயில் எழுந்தேன். அதுக்கடுத்து அச்சம் அண்டு ஆசை, அதுக்கு பொருள் கொடுக்க கேட்டிருக்காங்க. தொடர்களில் உள்ள பிழைகளை தீர்த்து எழுதுக. அது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. அஃது நகரத்திற்கு செல்லும் சாலை. ஒளிவர் பாட பாடறிந்து வாக்கியத்தில் அமைத்து எழுதுக. மனம் மனம். இது வந்து மனம், நம்ம மனசு, என் மனம் சுத்தமாக உள்ளது. இது மனம் வந்து ஸ்மெல், மல்லிகை பூவிலிருந்து மனம் வந்து கொண்டிருக்கிறது. ஓகே, தேர்ட்டி டூ பார்த்தீங்களாக்கு கீழ்கணும் குறளில் உள்ள இடைச்சொல்லை எழுதுக. அதுக்கடுத்து கடைசியில் வந்து சிக்ஸ் மார்க் கேள்வி, டூ சிக்ஸ் மார்க் கேள்வி கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஒன் அண்ட் டூ. இது வந்து ஒன்று ஏதாவது ஒன்று எழுதலாம், இதில் ரெண்டில் ஏதாவது ஒன்று எழுதலாம். வேலு நாச்சியார் சிவகங்கை மீட்ட நிகழ்வினை சுருக்கமாக எழுது. முடிவில் ஒரு தொடக்கம் என்ற தலைப்பின் காரணம் குறித்து எழுதுக. நூல்கள் அனுப்ப வேண்டிய பதிப்ப ஆ பதிப்பகத்தாரருக்கு கடிதம் எழுதுக. இது லெட்டர். தேசிய ஒருமைப்பாடு என்ற தலைப்பில் கட்டுரை எழுதுக. இது ரெண்டு இம்பார்ட்டன்ட், இது ரெண்டு இம்பார்ட்டன்ட். இது உங்களுக்கு வந்து முக்கியமானது. இதை பார்த்துங்க. இது மாதிரி தான் உங்களுக்கு வந்து கொஸ்டின் மேக்ஸிமம் ஆஃப் ஆனுவல் எக்ஸாமில் கேட்பாங்க முழு ஆண்டு தேர்வுக்கு. Okay friends, sixth standard students, அடுத்து உங்களுக்கு வந்து English, maths, science and physical exercise physical எக்ஸசைஸோட physical எஜுகேஷனோட questions and social science எல்லாம் நான் வந்து அப்டேட் பண்ணுவேன். ஸோ நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறந்துடாமல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மிக்க நன்றி இந்த வீடியோ பார்த்ததற்கு. அன்று உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் T N study guide.